Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா அருமையான ஒரு பாவக்காவை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இதில் தண்ணியும் கொஞ்சம் சால்ட்டையும் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அலம்பி எடுத்து அதை வந்து தண்ணியெல்லாம் எடு தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் உதறிட்டு வெறும் காயை மட்டும் ரொம்ப பிழிஞ்சி பிழிஞ்சி காய் ஒடியக்கூடாது, அதனால் ரொம்ப பிழிஞ்சி எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த காய் பாவக்காயை நம்ம வதக்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடாயில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நறுக்கின வெங்காயத்தையும் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா பொடியாக வந்து நறுக்கி போட்டுட்டு அது நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக நறுக்கின பூண்டையும் போட்டிருக்கேன். பூண்டும் நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கிடட்டும், வறுக்க வேண்டாம், நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு நல்லா அப்படியே அந்த ப கருவேப்பிலையையும் நல்லா வறுத்துருவோம். வறுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பாகற்காய் பாவக்காயை வந்து நம்ம அலம்பி எடுத்து, அதாவது உப்பு தண்ணியில் வந்து அலம்பி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதில் கொட்டி நல்லா வந்து வதக்கி விடுவோம். எண்ணெயிலேயே வந்து வதக்குவோம். பச் அந்த பச்சையாக இருக்கிற பாகற்காயை எண்ணெயில் நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கினே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா உடனே வதங்கிடாது. இது அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்னாக்கா நல்லா நம்ம அந்த வதங்கி கொஞ்சம் எண்ணெயில் வந்து இருக்கும், அதாவது சுண்டி நிற்கும். ஸோ நல்லா வதக்கிடுவோம். வதக்கிறதுக்காக வந்து மேலே ஒரு பிளேட்டை போட்டுட்டு ஒரு கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் விடலாம். பத்து நிமிஷம் விட்டு எடுத்து பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி அப்படியே நிற்கும். இப்போது இது நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய் வேகிற அளவுக்கு மாத்திரமே, இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டுமே வந்து கொஞ்சம் சால்ட்டையும் போட்டு கிளறிட்டு, அதே போல் இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த காய் வெந்து வெறுமனே நிற்கணும், தண்ணியெல்லாம் அதிகம் வேண்டாம். வேகிற அளவுக்கு மட்டுமே ஒரு ஒரு டம்ளர், அதாவது காய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியும் ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டி நல்லா மேலே கீழே கிளறி விட்டுட்டு இல்லை பதமான ஒரு சூழ்நிலைக்கு அதை அப்படியே அமைச்சு விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து பிளேட்டை போட்டு நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இப்போ அந்த பாருங்கள் நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா கிளறிட்டோம். இப்போ பிளேட் போட்டு மூடினா மட்டும்தான் இந்த ஆவியில் மூடி வைக்கும்போது ஆவியில் வந்து அந்த பாவக்காய் எண்ணெயில் வதங்கினது அப்படியே வெந்து நிற்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி வெந்து நிற்கும். அந்த வெந்து நிற்கிறது பார்த்திங்கனாக்கா அப்படியே பூ போல் தெரியும் நமக்கே பார்க்கும்போது, பார்க்க வந்து நல்லா வெந்து ச தரமாக நிற்கும். இப்போ தண்ணியெல்லாம் ரொம்ப ட்ரை ஆக்கிடுவோம். தண்ணி ட்ரை ஆனதும் இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். சுத்தமாக தண்ணியெல்லாம் பாருங்கள் இறுகிருச்சு, சுத்தமாக தண்ணி இல்லை. வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். அந்த மசாலா பார்த்திங்கனாக்கா நல்லா எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம். இதை வெந்தயம் வந்து கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் இந்த புளிக்குழம்புக்குன்னு பார்த்திங்கனாக்கா புளிக்குழம்புக்கோட டேஸ்ட்டே வந்து வெந்தயம் தான்.
அதனால் வந்து வெந்தயம் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். வெந்தயம் போட்டாச்சு, கொஞ்சம் ஜீரகமும் போட்டாச்சு. வெந்தயம், கடுகு, ஜீரகம் நல்லா பொரிஞ்சு நிற்கட்டும். இப்போ பொடியாக நறுக்குன வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வறுக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் நம்ம போட்டிருக்கோம், அதை வந்து நம்ம வதக்கியிருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்தை நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா வெங்காயம் வறுக்கட்டும். வெங்காயத்தை வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் நிறத்துக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூளையும், கொஞ்சம் க தேவைப்பட்ட ஏற்கனவே கருவேப்பிலை போட்டிருக்கோம், மருந்தாக இருந்தாலும் இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி நல்லா வறுத்துட்டு, வறுத்ததில் நறுக்கி பொடியாக எடுத்து வச்சுருக்கிற தக்காளி தக்காளியை பயன்படுத்திக்கலாம். தக்காளி போட்டு இந்த தக்காளி வந்து நல்லா குழையணும். அதாவது பச்சை வாசம் போயிட்டு தக்காளியோட அந்த தொக்குகள் எல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா குழைய விட்டு நல்லா வேக வைக்கலாம். எந்த அளவுக்கு மூடி போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி நல்லா வெந்து நிற்கும், குழஞ்சி நிற்கும். அதனால நல்லா குழஞ்சி நிற்கிற மாதிரி நல்லா மூடி போட்டு வேக வச்சுருவோம். இப்போ அந்த கலவைக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா வந்து தக்காளி வந்து கரைசலாகும். அப்படியே உப்பு போட்டோம்னாவே அது வதங்குற விதமே வேறு மாதிரி இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் தக்க தண்ணியை ஊற்றி மறுபடியும் பிளேட்டை போட்டு மூடி அந்த தக்காளி அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் தக்காளியை வதக்கிடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நம்ம இதில் வந்து என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த உப்பு இது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. இப்போது அடிஷ்னலாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளையும் வீட்டில் நம்ம பயன்படுத்துவோம். மிளகாத்தூள் வந்து உரப்புக்காகவும் வீட்டில் நம்ம பயன்படுத்துவோம் பார்த்திங்களா, புளிக்குழம்புக்கெல்லாம் ஒரு குழம்பு மிளகாத்தூள், மிக்சட் மிளகாய்த்தூள் சொல்லி போடுறோம். அந்த மிளகாத்தூளை இப்போ நம்ம போட போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து அதுவும் ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நமக்கு அந்த பச்சை வாசம் போனதுக்கு நல்லா தெரியும். தக்காளியோட வாசமும் சரி, மிளகாத்தூள் வாசமும் சரி போயிடும். இப்போ நல்லா கெட்டியான தயிர், கொஞ்சம் புளிப்பு இருக்கட்டும், ஏன்னா இது வந்து புளிக்குழம்புக்கான தயிர் தான். நல்லா தயிரை ஊற்றி தயிர் வந்து நல்லா சு இறுகட்டும். தயிரோட தன்மை பார்த்திங்கனாக்கா இறுக இறுக அது மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு அதை வந்து நம்ம இறுக விடுவோம். தயிர் தயிரோட தன்மையே அதுதான். எந்த அளவுக்கு சூட்டில் இறுகதோ அந்த அளவுக்கு இறுக இறுக அதனுடைய எண்ணெய் மேலாக்கு வந்து பிரிஞ்சு நமக்கு தனியாக தெரியும். அதே போல் அந்த வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்ணெய் போட்டு செஞ்ச மாதிரி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தயிர் கரெக்டான ஒரு பதத்துக்கு நிற்கிது. இப்போது இதில் வந்து அந்த அந்த தயிரோட அந்த புளிப்பு தன்மைன்னு சொல்லுவோம், அந்த தன்மை புளிப்பு வாசம் போகிறதுக்காக வேண்டி கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு அந்த தண்ணியெல்லாம் இறுகி சூப்பரான ஒரு பதத்தில் நிற்கிது. இப்போது நம்ம இந்த பாகற்காய்க்கு தேவையான அளவுக்கு புளி கரைசல் எடுத்து வச்சுட்டுருக்கோம். அந்த புளி கரைசலை இதில் விட்டு இந்த புளியோட வாசம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இறுக நல்லா கொதிக்க விடலாம்.
மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டப்பட்டு பார்த்திங்கனாக்கா அந்த புளியோட பச்சை வாசமும் போகும். சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த புளியினுடைய அந்த தன்மைகள் வந்து மாறி நிற்கும். நீ வெறுமனே சாப்பிட்றதுக்கும் நல்லா கொதித்து வெந்து நிற்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கொதித்து வெந்து இறுகி அந்த புளியோட தன்மை சூப்பராக நிற்கிற தருணத்தில் வதக்கி வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த பாகற்காயை அப்படியே கொட்டி கிளறி நல்லா இன்னும் அந்த அந்த ஈரத்தன்மை, அதாவது அந்த தண்ணி எல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியும் நல்லா வந்து நிற்கி கொதித்து ட்ரையாக இறுக நிற்கிற அளவுக்கு விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஒரு முறை இன்னொரு முறை டேஸ்ட் பார்த்துருங்க. உப்பும் உரப்பும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த உப்பும் உரப்பும் உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா கொஞ்சமாக வந்து மிளகுத்தூளையும் கொஞ்சம் ஜீரகத்தூளையும் போட்டு அப்படியே கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு பொடியாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி இலைகள் இருக்கு இல்லையா, கொத்தமல்லி, அதை எடுத்து அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணோம், மேலாப்பில் அப்படியே அழகாக தூவிட்டு எடுத்து அந்த சுவையை பாருங்கள். அருமையான ஒரு பாகற்காய் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளிப்பு குழம்பு, புளிக்குழம்பு அப்படின்னாலே அதுக்கு பெருங்காயம் எடுத்த கை. அதனால் கண்டிப்பாக வந்து பெருங்காயம் அவசியமாக தேவை. பெருங்காயத்தோட மணம் அப்படி இருக்கும். அதுதான் பெருங்காயம், இந்த வடகம் அப்படின்னுலாம் சொல்லுவோம். அந்த வடகம் பயன்படுத்தல, பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், அருமையான வந்து ஒரு பாகற்காய் தயிர் போட்டு புளிக்கரைசலோடு சேர்த்து அருமையாக புளிப்பாக சூப்பராக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். அந்தளவுக்கு இது சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் புதிதாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. முக்கியமாக ஒரு லைக் கொடுங்க. ஒவ்வொரு முறையும் இதை நான் சொல்லின்னு இருக்கேன். வீடியோவை பார்க்குறீங்க, கருத்துக்களையும் பகிர மாட்டேன்றீங்க, ஒரு லைக்கையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. அதனால் கண்டிப்பாக இப்போது இதை செய்யுங்க.